சைரா. என் உயிரின் உயிரானவர்களே, கடவுள் வழிபாடு எப்படி இருக்கணும்? முன்னோர்கள் செஞ்ச சில வழிமுறைகளை நாம் மறந்துட்டோம். கடவுளை எந்த அளவுக்கு நாம் தியானிக்கணும், இதற்கு உண்டான நேரம் காலம் இது எந்த வகையில் நமக்கு வழிவகை செய்யுது, இதை எல்லாமே இன்னைக்கு பார்க்க போகிறோம். கடவுளோட வழிபாடு முதல்ல எப்படி இருக்கணும் அப்படின்னா, மனதுருகி கடவுள்கிட்ட வேண்டுதல் வைக்கணும். மனதுருகணும், கண்ணீர்களால் இல்லை. உங்கள் மனதில் கடவுளை பார்க்கும்போது ஒரு விதமான அன்பு, உற்சாகம், நம்பிக்கை, ஆனந்த கண்ணீர் அத்தனையும் நம்ம மனசுக்குள்ள ஆறு மாதிரி இருக்கணும். உங்களுக்கு பிடிச்ச கடவுள் யாரா வேணாலும் இருக்கலாம். அந்த கடவுளை பார்த்த உடனே உங்களுக்கு எந்த பேச்சுக்களும் வரல அப்படின்னா உங்க மனசு ஆழமா நினைக்குது, உங்க மனசு உருகி நிற்குது அப்படின்னு அர்த்தம். கடவுள்கிட்ட அதிகமாக நெருக்கமாக இருக்கிறவங்களுக்கு எந்த பிரச்சனைகளும் சிக்க மாட்டாங்க. தான் பெரியவன்னு நினைக்க மாட்டாங்க, தான் தாழ்ந்தவனு நினைக்க மாட்டாங்க. ஈகோயிசம் அறவே விட்டு போயிடும். எல்லாமே தன்னால் வந்தது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அவங்க சொல்ல மாட்டாங்க, நினைக்க மாட்டாங்க. இப்படிப்பட்ட நிறைய விஷயங்கள் கடவுளை நெருங்கும் போதும், ஆழமாக அவரை வழிபடும் போதும், உருகி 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 வழிபடும் போதும் இதெல்லாம் நமக்கு கிடைக்கக்கூடிய இலவச போனஸ். நம்ம தாத்தா பாட்டி காலத்தில் பெருசாக டிமாண்ட்ஸ் எதுவுமே இல்லை அவங்களுக்கு. ஏன்னா அவங்க கடவுளை மனசில் வச்சாங்க, கடவுளை வெளியில் வைக்கல. உள்ளுக்குள்ளே இருக்கிறத வெளியில் வச்சு பார்த்தாங்களே தவிர மற்றபடி வெளியில் தேடலை. அதனால அவங்களுக்கு பெரிய அளவில் டிமாண்ட்ஸ் வந்து இல்லை. இப்போ நம்ம சொல்கிறோம் அந்த காலம் வேற இந்த காலம் வேற அப்படின்னு. என்னமோ பெருசாக நாம் வாழவே முடியாத ஒரு உலகத்தில் இருக்கிற மாதிரியும், அவங்கெல்லாம் அந்த காலத்தில் எந்த விதமான கஷ்டமும் இல்லாமல் வாழ்ந்த மாதிரியும். நல்லா புரிஞ்சுக்கோங்க ஒரு விஷயம், இன்னைக்கு இருக்கக்கூடிய வசதி அந்த காலத்தில் அது இல்லை.
அந்த காலத்தில் ஏதாவது முக்கியமான விஷயம் சொல்லணும்னா கூட டெலிகிராம் கொடுக்கணும், தந்தி கொடுக்கணும். இன்னைக்கு இருக்கிற மாதிரி நேரடியான ஃபோன் தொடர்பு இல்லை. இப்போ நான் யாரையாவது பார்க்கணும்னு நினைச்சேன்னா நான் வீடியோ காலில் பார்த்துக்கலாம். ஆனால் அன்னைக்கு பார்க்கணும்னு நினச்சா ஒன்று நீங்கள் அவங்கள போய் பார்க்கணும், இல்லை அவங்க உங்களை வந்து பார்க்கணும். இதெல்லாம் அந்த காலத்தில் எந்த வசதியும் இல்லை. நாம் சும்மா வந்து உட்காந்துக்கிட்டு அவங்கள வந்து குறை சொல்லியோ அவங்கள அவமானப்படுத்திக்கிட்டு இருக்கோம். ஒன்னெல்லாம் என்ன காலம் நீ வாழ்ந்ததெல்லாம், இந்த காலத்தில் வாழ்ந்த பாரு அப்படின்னு. வசதி இல்லாத காலத்தில் கூட நல்ல வசதியோட வாழ்ந்தாங்க. ஆனால் 1000 வசதிகள் இருந்தும் நம்ம வாழலை. இது நம்ம வெக்கக்கேடு, சாபக்கேடு. அதை புரிஞ்சுக்கணும். அதனால பெரியவங்களை தயவு செய்து குறை சொல்றதை நிறுத்திடுங்க. நீங்க குறை சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா எதையுமே உங்களுக்கு சாய்ப்பா கொடுக்க மாட்டார். அத்தனையும் உங்ககிட்ட இருக்கிறதை எடுத்து உங்களை நடு வீதிக்கு அனுப்பிடுவார். இது சத்தியமான வார்த்தை. பெரியவங்களை எந்த காரணத்தை கொண்டும் குறை சொல்லாதீங்க. பெரியவங்களோட சாபத்தை வாங்கி வாங்கி தான் நம்ம இப்படி உட்காந்துருக்கோம். பெரியவங்களை எதிர்த்து பேசக்கூடாது. என்னதான் அவங்க அநியாயம் பண்ணாலும் அவங்களை எதிர்த்து பேசக்கூடாது. நீங்க விருப்பப்படி அவங்க நடந்துக்கணும்னு நினைக்கிறத முதல்ல விட்டுடுங்க. அவங்க விருப்பப்படி நீங்க நடந்துக்கோங்க. இது ஒரு பெரிய ஸ்டோரி. இதை தம்பி வேற விஷயமா பேசுவோம், நம்ம வந்து அதை பேசுவோம். அப்போ ஒரு விஷயத்தை நல்லா முடிவு பண்ணிக்கோங்க. கடவுளை மனதுருகி பிரார்த்தனை செஞ்சா மட்டும்தான் எல்லாமே கிடைக்கும், இல்லைன்னா எதுவுமே கிடைக்காது. கடவுளுக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய நெருக்கம் இன்னும் அதிகரிக்கணும். 10 நாள் இந்த கடவுள்கிட்ட இருக்கிறது, அடுத்த 10 நாள் வேற கடவுள்கிட்ட இருக்கிறதுன்னா எந்த கடவுளும் கடைசியில் உங்களை காப்பாற்ற மாட்டார். ஏதாவது ஒரு கடவுள் கூட நம்பிக்கை வைங்க. நான் சாயப்பா அப்படின்றத தாண்டி நான் வேற எதையும் சொல்லலன்னு நினைக்க வேண்டாம். உங்களுக்கு எந்த எந்த கடவுள் பிடிக்குமோ அந்த கடவுளை வைங்க. என்கிட்ட ஒரு சார் சொன்னாங்க, ஆனால் நான் ஹிந்து, ஆனால் ஜீசஸை தான் கும்பிடுவேன், நான் ஸ்கூல் எல்லாமே வந்து ஜீசஸ் தான், ஜீசஸ் தாண்டி எனக்கு வேற எதுவுமே இல்லை. ஆனால் நீங்கள் எங்கெங்கெல்லாம் சாயப்பான்னு சொல்றீங்களோ அங்கெல்லாம் நான் வந்து ஏசப்பா ஏசப்பான்னு சொல்லிக்கிறேன். ஓகே, ரொம்ப சந்தோஷம், எஸ். ஆனால் சொல்கிறாங்க, நீங்கள் என்னென்ன சொல்றீங்க, நீங்கள் ஆரத்தி எடுக்க சொல்கிறீங்க, நான் ஜீசஸ்க்கு ப்ரே பண்ணுவேன். நீங்கள் மௌன விரதம் இருக்க சொல்றீங்க, நான் ஜீசஸ்க்காக மௌன விரதம் இருக்கிறேன். நீங்கள் இரவு நேரத்தில் thanks சொல்ல சொல்றீங்க, நான் ஜீசஸ்க்கு thanks சொல்கிறேன். அதே மாதிரி இன்னொரு முஸ்லீம் அவங்களும் அதே தான் சொன்னாங்க. நீங்கள் வந்து ஒரு ஹிந்துஸை பேஸ் பண்ணி கொடுக்கல, நீங்கள் எல்லா மதத்துக்கும் பொதுவானதாக தான் இங்கே எல்லா விஷயத்தையும் கொடுக்குறீங்க. நீங்கள் எங்கெங்கெல்லாம் சாயின்னு சொல்கிறீங்களோ அங்கெல்லாம் நான் அல்லாவா நினச்சிக்கிறேன். ரொம்ப சந்தோஷங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இதை தான் நான் எதிர்பார்த்தேன். ஏன்னா இதை எதிர்பார்த்தது நம்ம சாயப்பா தான். அந்த காலத்தில் அவர் முஸ்லீமையும் ஹிந்துக்களையும் ஒன்றா சேர்க்கணும்னு எத்தனை பாடுபட்டாருன்றதை சச்சரிதம் படித்தவங்களுக்கு புரியும்.
அதனால் இந்த கடவுளை கொஞ்ச நாள், அந்த கடவுளை கொஞ்ச நாள் அப்படின்னீங்கன்னா நீங்கள் அத்தனையும் தொலைச்சி உங்கள் வாழ்க்கையில் ஒன்றும் இல்லாமல் ஆக்கிப்பீங்க. அதனால் எந்த கடவுள் மேலே நம்பிக்கை வைக்கிறீங்களோ அந்த கடவுள் மேலே நம்பிக்கை வைங்க. இவங்க சொன்னாங்க அவங்க சொன்னாங்கன்னு தாண்டி உங்கள் மனசுக்குள்ளே எந்த கடவுள் மேலே அதிகப்படியான ஈர்ப்பு இருக்கோ அதுதான் உங்கள் கடவுள். உங்கள் கடவுள் ஒன்றும் செய்யலைன்றதுக்காக உங்கள் கடவுளை தயவு செய்து மனசார கூட இது பண்ணாதீங்க. ஏன்னா நம்ம கடவுளையும் அவமானப்படுத்துகிறோம், பெற்றவங்களையும் அவமானப்படுத்துகிறோம், பெரியவங்களையும் அவமானப்படுத்துகிறோம். கடைசியில் வாழ்க்கை பூரா நம்ம அவமானப்பட்டே நம்ம வந்து வாழ்க்கையை விட்டு போகிறோம். அப்போ கடவுள் உங்களுக்கு எதுவும் கொடுக்கலன்னு இல்லை, கொடுக்குற தகுதியை நீங்கள் இழந்ததால கடவுள் உங்களுக்கு கொடுக்கல. ஸோ கடவுள் மேலே குறை சொல்கிறத நிறுத்திட்டு உங்கள் மேலே இருக்கக்கூடிய குறைகளை மட்டும் பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்ற ஒரு விஷயம் உங்களுக்கு புரியும். ஒவ்வொரு மனுஷனுக்கும் மனசாட்சின்னு ஒன்று இருக்குது. அந்த மனசாட்சியின் படி உங்கள் கண்ணாடி முன்னாடி நின்று, இந்த பழைய படத்தில் எம்ஜிஆர், ஜெமினி, சிவாஜி இவங்கெல்லாம் கண்ணாடி முன்னாடி நின்று ஒருத்தவங்க வந்து அடித்து பேசுகிற மாதிரி இருக்கும். நீ ஒழுக்கமா, நீ அவனா, நீ இவனா அப்படின்னு. அது மாதிரி நம்ம கேட்குறதே இல்லை. ஏன்னா நம்ம எப்பயுமே நம்ம வந்து ஒரு பர்ஃபெக்ட் அப்படின்ற ஒரு அதிமேதாவித்தனம் நமக்கு என்னைக்கு வர ஆரம்பிச்சதோ அன்னையில இருந்து அத்தனையும் நம்மளை விட்டுட்டு போயிடுச்சு. எது எது விட்டு போச்சு? உங்கள் செல்வம் விட்டு போச்சு, கடவுளோட அருள் உங்களை விட்டு போயிடுச்சு, எல்லாமே விட்டு போயிடுச்சு. எப்போ? நீங்கள் அதிமேதாவியானதுக்கப்புறம். யாரும் உங்களை எதிர்த்து ஏதாவது பேசிட்டாங்கன்னா அவனை முட்டாளாக்குறதுக்கு என்னென்ன வழிகள் இருக்கோ அத்தனை வழிகளையும் நீங்கள் ஹிண்ட் எடுக்கிறீங்க. அவன் என்னை இப்படி சொல்லிட்டா அவனை அவமானப்படுத்தியே நான் தீருவேன் அப்படின்னு. ஸோ பிடிச்ச வாழ்க்கையை நம்ம வாழ்வே இல்லை. அடுத்தவன் ஏதாவது ஒரு விஷயத்த சொன்னா அவனை நாம் அவமானப்படுத்துறதுக்காக மட்டுமே இந்த பொறப்பெடுத்திருக்கோம். அப்போ இந்த பொறப்பை எவ்வளோ தூரம் கேவலப்படுத்திட்டு இருக்கோன்றதை யோசிச்சு பாருங்க. லைஃப்ன்றது ஒரு பெருசாக காம்ப்ளிகேட்டடெல்லாம் இல்லை. நீங்கள் காம்ப்ளிகேட் பண்ணதில் அது காம்ப்ளிகேட் ஆச்சு. நீங்கள் காம்ப்ளிகேட் பண்ணாமல் லைஃப்பை ரொம்ப சிம்பிளாக பார்த்தீங்கன்னா அத்தனையும் உங்களுக்கு எளிய முறையில் நீங்கள் வெற்றியை அடைஞ்சே தீரலாம். அப்போ கடவுள் எந்த அளவுக்கு உள்ளே கொண்டு வரீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் தேவைகள் குறைக்கப்படும். அது ஒன்று. அந்த அளவுக்கு துன்பங்கள் குறைக்கப்படும். பாயிண்ட் 2.
பாயிண்ட் 3, எல்லாருமேலேயும் அன்பு செலுத்துவீங்க. பாயிண்ட் 4, பர்டிகுலராக உங்கள் பேரண்ட்ஸை நீங்கள் மதிப்பீங்க. பாயிண்ட் 5, இல்லாதவங்களுக்கு உதவி செய்வீங்க. பாயிண்ட் 6, வலியாக அனுபவிக்கிறவங்களுக்கு உதவி செய்வீங்க. பாயிண்ட் 7, நீங்கள் எவ்வளோ பெரிய இடத்துல போய் சேர்ந்தாலும் உங்களுக்கு கடவுள் போட்ட பிச்சை அப்படின்னு நினைப்பீங்க. பாயிண்ட் 8, எங்கே போனாலும் எந்த பிரச்சனைகள் வந்தாலும் உங்களோட தன்மானம், பயம் எதுவுமே உங்களை எதுவும் செய்யாத அளவுக்கு நீங்கள் உயர்வீர்கள். ஸோ இது மாதிரி எத்தனையோ பாயிண்ட்டை சொல்லிக்கிட்டே போகலாம், அன்லிமிட். ஸோ வாழ்க்கைன்றது இதுதான், கடவுள்ன்றது இதுதான், ஏன் பிரார்த்தனை அப்படின்றதும் இதுதான். இதை தாண்டின சக்தி அப்படின்றது எதுவுமே இல்லை. அதனால இந்த மாதிரியான விஷயங்களை நாம் புரிஞ்சிக்கிட்டா உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய சவால்கள் இருந்தாலும் அதை நீங்கள் சந்தித்து வெளியில் வரலாம். ஸோ வெற்றி மாலை அப்படின்றது எட்டு திசையிலும் உங்களோட குரல்கள் கேட்குற அளவுக்கு. ஆனால் இதெல்லாம் நீங்கள் செய்யணும், மனப்பக்குவம் அடையணும். பக்குவத்தால் ஆன மனம் எந்தவித பயத்தை பார்த்தோ நடுங்காது, அஞ்சாது. ஒரு தெளிவான உற்சாகமான மனநிலையில் அது உங்களை ஏற்படுத்தியே தீரும். புரியுதா உங்களுக்கு? ஸோ வாழ்க்கையை தொலைச்சிட்டோம் அப்படின்றத தாண்டி ஏன் தொலைச்சோம், எதனால் தொலைச்சோம் அப்படின்ற ஒரு விஷயமும் உங்களுக்கு தெரியலன்னா நீங்கள் தொலைச்சதை தொலைச்சதாக இருக்கட்டும், ஆனால் தொலைச்சதை நான் தேடுவேன், திரும்ப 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 நான் நிற்பேன், என் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெளிச்சத்தை ஏற்படுத்துவேன் அப்படின்னு நிறைய பேர் ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் மறுபடியும் தோற்று போகிறாங்க. அதுக்கு காரணம் கடவுளோட அருள் இல்லை. நீங்கள் அமெரிக்கன் யூனிவர்சிட்டியில் படிச்சுட்டு வாங்க, இல்லை உசிலம்பட்டியில் இருக்கக்கூடிய ஸ்கூலில் படிங்க, அது விஷயம் கிடையாது. ஆனால் ஒன்று விஷயம், ஒரே ஒரு விஷயம், கடவுளோட அருட்பார்வை உனக்கு இருக்குதா? கடவுள் உன்னை பார்க்குறாரு, நீ கடவுளை பார்க்குற, நீ கடவுள்கிட்ட என்னென்னமோ பேசுகிற, ஆனால் கடவுள் உன்னை பார்க்குறாரா? கடவுள் உன்கிட்ட பேசுகிறாரா? இதுதான் விஷயம். இந்த விஷயத்தை நம்ம உணராம நம்ம பாட்டுக்கு ஏனோ தானோன்னு சொல்லி வாழ்க்கை வாழ்ந்தா எதையுமே சாதிக்க முடியாது. இங்கே இருக்கிற பெண்களும் சரி, ஆண்களும் சரி, எல்லாருக்கும் சரி, ஒரே விஷயந்தான், கடவுளோட அருட்பார்வை இல்லைன்னா ஜீரோ. அன்பேசாய் ஆடியோவில் கேட்குறவங்களுக்கு கூட சில விஷயத்த சொல்கிறேன். கடவுளோட பார்வை உங்களுக்கு பாதி இருக்கு, மீதி பாதியும் உங்களுக்கு வேணும்னா உங்களுடைய கேரக்டர்ஸை நீங்கள் மாற்றணும்.
அதே வாழ்க்கை, அதே வாழ்க்கை, அதே வாழ்க்கை அப்படின்னா உங்களுக்கு இந்த வாழ்க்கையில் என்ன கிடைச்சதோ அதை தான் திரும்ப திரும்ப கிடைக்க போகுது. இன்னைக்கு உங்களோட எதிர்காலத்தை நீங்கள் தீர்மானிக்கலாம். அதை தாண்டி நீங்கள் உங்கள் எதிர்காலம் யாரோ எவனோ ஒருத்தன் சொன்னான்றதுக்காக உங்கள் எதிர்காலம் முடிஞ்சிடுச்சுன்னு சொல்லிட்டான்னா அவன் சொன்னவன் கடவுள் இல்லை. கடவுள் வந்து எதிர்காலம் இல்லைன்னு சொல்லவே மாட்டாங்க. நான் மனுஷன் சொல்லுவா, ஆனால் கடவுள் சொல்ல மாட்டார். ஏன்னா மனுஷன் முடியாததை பற்றி பேசுவா, கடவுள் முடியுன்ற விஷயத்தை பற்றி மட்டும்தான் பேசுவார். ஒரு சாய்ராம் வந்து வாழ்க்கையை தொலைச்சிட்டாங்க. ஏன்னா அவங்கள சுற்றியும் அவங்க பேசக்கூடிய மனிதர்கள் அத்தனையும் ஃபுல் அண்ட் ஃபுல் நெகட்டிவ். இதை செய்யாத, அதை செய்யாத, இதை செஞ்சால் வீணாயிடுவ, அதை செஞ்சால் வீணாயிடுவேன்னு சொல்லி படித்த படிப்புக்கும் கிடைச்ச அனுபவத்தையும் அவங்க சரியாக பயன்படுத்திக்காம டோட்டலாக அவங்க வாழ்க்கையில் எல்லாத்தையுமே இழந்தாங்க. ஏன்னா மனுஷன் முடியாது அப்படின்றத பற்றி மட்டும்தான் பேசுவா. முடியாதுன்னு பேசுகிறவன் மனுஷன்தான், முடியும்னு பேசுகிறவன் தான் கடவுள். ஆனால் கடவுள் நேரடியாக எங்கேயுமே இறங்கலை. கடவுள் இந்த உலகம் மறுபடியும் மோசமான காலத்துக்கு போகும்போது அதுக்கப்புறமா இறங்குவார்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த யுகம் கண்டிப்பாக இருக்கு. அதுக்கு இன்னும் பல லட்சம் வருஷங்கள் அதை நம்ம கழியணும். ஆனால் இப்போதான் வந்து ஒரு 10% கூட இல்லை இந்த கலியுகத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற காலம். அதுக்குள்ளே எங்கெங்கேயோ என்னென்னமோ பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதோ அற்புதம் நடக்குது, அதோ அற்புதம் நடக்குது. இவர் கையில இருந்து ஏதோ ஒரு சாமி சிலையை கொண்டு வந்தாரு, அவர் மூன்றாவது கண்ணை திறந்துட்டாரு, நான் பார்த்தேன். கடவுள் அங்க இருக்காரு, அவர் மூலமா இருக்காரு, அவரு தான் சொல்றாரு கடவுள்னு. இதெல்லாம் இதை நம்பியும் கூட்டங்கள் ஓடும். ஏன்னா இது எல்லாமே கலியுகத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள்னு அன்னைக்கே சொல்லிட்டாங்க. பைபிள்லையும் சொல்லியாச்சு, பகவத்கீதையிலையும் சொல்லியாச்சு. பைபிளில் ரொம்ப சூப்பராக விஷயம், கள்ள தீர்க்கதரிசிகள் உருவாவார்கள், நான் தான் கடவுள் என்று சொல்லுவார்கள், அவர்கள் சொல்வதை நம்பாதே சொல்லியாச்சு. ஆனால் நம்ம மனுஷன் ஒருத்தர் யாராவது கடவுள்னு சொன்னால் அங்கே போய் நிற்பான். கடவுளே சொல்லிட்டாருங்க, கள்ள தீர்க்கதரிசிகள் நிச்சயமா வருவாங்க, ஏமாத்துவாங்க. நீங்க ஏமாந்தீங்கன்னா அந்த பாவம் உங்களை சேர்ந்துடும்.
நான் என்னை கடவுள்னு நான் வந்து நியாயப்படுத்திக்கிட்டேன்னா நான் பல பாவத்துக்கு சொந்தக்காரனாக ஆயிடுவேன். செய்யாத குற்றத்துக்கும் நான் தண்டனையை ஏற்றுக்கிற மாதிரி. ஸோ பாவத்துக்கு பயந்து வாழணும். எதுக்கு பயப்படணும்? பாவத்துக்கு, பாவம் செய்வதற்கு பயப்படு. அப்போ உன் வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆனால் நாம் பாவம் செய்வதற்கு பயப்படுறோமா என்ன? நமக்கு எதுவுமே நடக்காது அப்படின்ற மாதிரி அத்தனை பேச்சுக்களை பேசுகிறோம். யாரை? பெத்தவங்களை பேசுகிறோம், மற்றவங்களை பேசுகிறோம், நமக்கு கீழே இருக்கிற அத்தனை பேரையும் பேசுகிறோம். ஸோ மனுஷங்கிட்ட கடவுள் இருக்கா அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம மறந்துட்டோம். பெற்றவங்களை அடிக்கிறது கூட நிறைய விஷயங்கள் ஆயிடுச்சு. நான் வந்து நிறைய இடத்துல கேள்விப்பட்டேன், என் பையன் என்ன அடிச்சிட்டான், என் பொண்ணு என்ன அடிச்சிட்டா. எப்பேற்பட்ட மோசமான மனிதர்களாக வாழ்ந்துட்டு இருக்கோம் பாருங்க. எவன் யாரை உதைக்கிறானோ அவனுக்கு கால் இல்லாமல் போகும். இது வந்து சத்தியமான வார்த்தை. இது நான் சாபம் விடுறேன்னு நினைக்க வேண்டாம். யார் எந்த வழியில ஒருத்தவனை கொடுமைப்படுத்துறாங்களோ அவனுக்கு அது முழுக்க முழுக்க போய் சேரும். அது அவனுக்கு சொந்தமாகிடுச்சு. என்னைக்கே ஒருத்தவனை காலால் எட்டி உதைக்கிறானோ அது அவனுக்கு சொந்தமாயிடுச்சு. அவனை பல பேர் காலால் எட்டி உதைப்பாங்க ரோட்டில், பொது இடத்துல. அதனால தான் சொல்கிறேன், பாவம் செய்வதற்கு பயப்படுங்க. பெரியவங்களை மதிக்கலைன்னா அது மிகப்பெரிய பாவம். எனக்கே சம்டைம்ஸ் வந்து நான் அம்மா மேலே வந்து சில இடத்துல கோவப்படுவேன். ஏன் இங்கே வர வேண்டியதானே, எங்கேருந்து என்ன பண்ணுறீங்க, என்ன செய்கிறீங்க அப்படி இப்படி சொல்லி. அப்போ நான் யோசிப்பேன், நாமளே பெரியவங்களை மதிக்காமல் இருக்கோமே, அவங்களுக்கு எங்கே விருப்பமோ அவங்க அங்கே இருக்கட்டும், அவங்க சந்தோஷம் நம்ம சந்தோஷமாக நினச்சி நாம் செயல்படணும். நீ ஏன் அவங்கள இவ்வளோ தூரம் திட்டுறேன்னு சொல்லி என்ன நானே திட்டிப்பேன். அதை எனக்குள்ள ஒரு மனசாட்சின்னு ஒருத்தன் இருக்கான் இல்லையா, அவன் என்னை படாத பாடுபடுத்தி எடுப்பான். உனக்கு எப்படி இந்த இடம் பிடிச்சிருக்கோ அதனால உனக்கு ஓகே, அவங்களுக்கு அவங்க இடம் பிடிச்சிருக்குதுன்னா நீ எதுக்கு அவங்கள ஃபோர்ஸ் பண்ணிங்க வா வா வான்னு சொல்ற? அவங்க விருப்பப்பட்டாங்கன்னா வரட்டும், சந்தோஷமா பார்த்துக்கோ, அதில் எந்த குறையும் இல்லாமல் பார்த்துக்கோ. இதை அடிக்கடி என் மணிட்டுக்குள்ளே சொல்லி சொல்லி அப்போ அம்மா அப்பா எப்போ வராங்களோ அப்போ அவங்க வரட்டும் அப்படின்ற தாட்டை தாண்டி வேற எதையும் நான் யோசிக்கலை. ஏன்னா பெற்றவங்களுக்கு நம்ம கீழ்ப்படியணும். நீ எவ்வளோ பெரிய அப்பாட்டக்காரா கூட இருக்கட்டும், ஆனால் பெற்றவங்களுக்கு நீ மரியாதை செலுத்தணும். அது இல்லைன்னா வாழ்க்கையே இல்லை. ஸோ வாழ்க்கையை நம்ம எப்படி பார்க்கணுமோ அப்படிப்பட்ட முறையில் பார்த்தா, எப்படிப்பட்ட கடவுள்கிட்ட நெருக்கத்தை காட்டணுமோ அப்படிப்பட்ட நெருக்கத்தை காட்டுனா வாழ்க்கையில் வரலாறு காணாத வெற்றியை நீங்கள் படைப்பீங்கன்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சைராம்.